கோடை வெயிலின் கொடூரம் கவிதையானது. ரத்தமே ஆவியாகும் அளவுக்கு வேக்குது. ரத்தமே ஆவியாகும் அளவுக்கு வேக்குது. ராத்திரி நிலவு கூட சூரியனா தாக்குது. கத்திரி கத்தி போல கபாலத்தில் வீழுது. சுத்தியும் காணல் நீர் சுடுதண்ணீரா சூழுது. கட்டடத்தில் மோதி மோதி காற்று கூட சாகுது. பட்டணத்தை விட்டு மனம் பட்டிக்காட்ட நாடுது. குளிர்சாதன அறகூட கொடுக்கலியே குடிச சுகத்தை. குளிர்சாதன அறகூட கொடுக்கலியே குடிச சுகத்தை. கூடங்குளம் ஆக்குதே கோடை வெயில் என் அகத்த. மஞ்சள் பூசி விட்டது போல் மண்ணெல்லாம் தெரியுதே. மண்டை மயிர் தீ வச்ச பஞ்சு போல எரியுதே. உச்சி வேளை நேரத்துல பச்சை தண்ணி எரியுதே. ஊறப்போட்ட எலுமிச்சையா உடம்பு வேர்த்து நனையுதே. ஏப்பா சூரியனே கொஞ்சம் கோபம் தணிச்சிக்கோ. கோடை மழையை கொஞ்சம் தந்து பூமி பந்த நினைச்சிப்போ. இப்படியே நீ இருந்தா எரிஞ்சு போகும் எங்க பூமி. இப்படியே நீ இருந்தா எரிஞ்சு போகும் எங்க பூமி. இரக்கம் கொஞ்சம் காட்டுவாயா என் கண்ணு பார்த்த வானசாமி என்றும் எழுத்தாணி முனையில் கவிஞர் செந்தமிழ்தாசன். தமிழ் எனது மூச்சு, அது இருக்கும் வரை நான் இருப்பேன். நன்றி.